அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, group one prelims clear பண்ணதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சரி, நான் மெயின்ஸு இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளியர் ஆனால் பாஸ் பண்ணால் சொல்லலாம்னு பார்த்தேன். சரி, நிறைய பேர் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணது எப்படி படிச்சீங்க, எழுபத்தெட்டு வேகன்சி தான், இதில் எப்படி இந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க, எப்படி செலக்ட் ஆனீங்க அப்படிலாம் என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. எந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஒவ்வொருத்தருக்கா என்னால் வந்து இப்போ இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியலன்னா நிறையா டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்படிங்கனால வந்துட்டு என்ன பண்ணால் நான் ஒரு வீடியோவை போட்டுடுறேன், அதில் பார்த்துக்குங்க, ஏன்னா எல்லாத்துக்கும் ஷேர் ஆயிரும். ஏன்னா நான் தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்கும் சொல்கிறத விட உங்களுக்கு வந்து இதுமாரி நான் வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தான் இந்தமாரி குரூப் ஒன் பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுது. இப்போ நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிகே ஜே ஜிஎஸ்ஸை வந்து என்ன பண்ணோம்னா சிலபஸ் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். சிலபஸ் வச்சு அந்த சிலபஸில் எந்த ஏரியாவுக்கு வந்து ரொம்ப அதிகமான கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிற டாபிக் நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். அந்த டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு பார்த்தேன். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் எந்த ஏரியாவில் அதிகமாக டாபிக் கொடுத்துருக்குறாங்க, எந்த ஏரியாவில் அதிகமாக கொஷின் கேட்குறாங்க, அந்த ஏரியாவை வந்து என்ன பண்ண அப்படின்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து புக் வரைக்கும் நான் வந்து என்னென்ன பண்ணேன்னா அந்த டாப்பிக்கில் வந்து முக்கியமான area, box question, book back எல்லாத்தையுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஷினை வந்து நான் நோட்டில் எழுதி வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிப்பீட்டடாக அதே தான் படிக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஓல்டு ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், இது வந்து எல்லா எக்ஸாம்லையுமே ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின், ஒரு கொஷின் கன்ஃபார்மாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நல்லா படிச்சுட்டு ப்ளஸ் எத்திக்ஸ் புக்கில் போய் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர் ஆயிடும். அதேமாரி எக்கனாமிக்ஸில் ஐந்தாண்டு திட்டம், ஜிஎஸ்டி, நிதி ஆயோக், இந்த மாதிரி ஏரியாவில் கொஷின் கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக நம்ம சொல்லலாம், வரணும் அப்படின்னு சொல்லலாம். பாலிட்டிலுமே கூட மாநில அரசு, மத்திய அரசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ். இந்த பஞ்சாயத்து ராஜ் வந்து எப்பயுமே ஒரு கொஷின் கேரண்டி இருக்கும், ஏதோ ஒன்று, அதாவது ரேராக தான் இல்லாமல் இருக்கும். மித்தபடி எந்த நேரத்துலையுமே பஞ்சாயத்து ராஜ் பற்றி கொஞ்சம் கொஷின் இருக்கும். இதே மாதிரி மாடர்ன் ஹிஸ்ட்ரியில கட்டாயமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தை பற்றி கட்டாயமாக இல்லாமல் இருக்கவே இருக்காது, ஒரு கொஷின் இல்லாமல் நம்ம பார்த்ததே இல்லை. அதே மாதிரி பெண்கள் விடுதலை போராட்டத்தை பற்றியும் நம்ம வந்து கொஷின் நம்ம பார்க்காத ஒரு கொஷினும் இருக்காது. ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடத்துகிற எக்ஸாம்னால தமிழ்நாட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பாளையக்காரர்கள் பாடம், புலிதேவர், கட்டபொம்மன், வேலு நாச்சியார், இவங்களை பற்றி ஒரு கொஷின்ஸ் நம்ம கன்ஃபார்மாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சிலபஸ் வச்சுட்டு சிலபஸ்ல எந்த ஏரியாவில் அதிகமான மார்க் இருக்குது, அந்த மார்க்ல எந்த டாபிக்ல வந்து அதிகமாக மார்க்கு கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிலபஸ் வச்சு படிக்கணும். இப்போ சிலபஸ்ல இருக்கு, ஆனால் அந்த ஏரியாவில் அதிகமாக கை வைக்கிறது இல்லை அப்படின்னா நீங்கள் அதை போய் படிக்கக்கூடாது. அதாவது அதுக்கு நீங்கள் வந்து கடைசி இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஆனால் ரிப்பீட்டடாக வந்து ஒரு டாபிக்ல வந்து இது வந்து இந்த டாபிக் வந்து இரு இந்த டாபிக்ல கேட்பாங்க அப்படின்னாவே நம்ம அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அது வந்து சிக்ஸ்த்லேருந்து நம்ம டுவெல்த் வரைக்கும் இருக்கிற எல்லா புக்லையுமே நம்ம கவர் பண்ணி படிக்கணும். நம்ம சிக்ஸ்த்லேருந்து டென்த்து படிச்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாது, டுவெல்த்லையும் படிக்கணும். ப்ளஸ் நம்ம எத்திக்ஸ் புக்லையும் நம்மளுக்கு அந்த டேட்டா இருக்குது அப்படின்னா படிக்கணும். அதே மாதிரி பெரியார், இந்த அம்பேத்கர் பற்றி, காந்தி பற்றி, காமராஜர் பற்றி ரேராக எப்பயுமே கொஷின்ஸ் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிற ஏரியா. அப்போ அவங்களை பற்றி என்ன பண்ணால் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் புக்ஸ் இருக்குதோ அந்த புக்ஸில் எல்லா இடத்துலையுமே நம்ம படிச்சிடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மெயின் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் எந்த வந்து புக்ஸு தமிழ்நாடு புக்ஸு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சிக்ஸ்த்து வந்து டுவெல்த்தில் இருக்கிற தமிழ்நாடு புக்கு வந்து அதாவது பள்ளி புத்தகங்கள்ல வந்து நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவன் கூற்று அதிகமாக வைக்கிறது புத்தகத்தை வந்து அப்படியே எடுத்து வைக்கிறான். ஓகேங்களா? அதாவது அதிகமான கொஷின்ஸ் வந்து புத்தகத்தை தான் எடுக்கிறது. அவுட் ஆஃபா அவன் வந்து ரொம்ப டஃப்பாக வைக்கணும் அப்படின்னா மட்டும் தான் வெளியே போறான். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வெளியில போவான். மித்தபடி அதிகபட்சமான கொஷின் வந்து ஒரு செவன்டி ஃபைவ் இருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து புக்குக்குள்ளேயே தான் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா புக்ஸ்ல படிச்சாவே போதும். ஃபர்ஸ்ட் சிலபஸ் எடுங்க. சிலபஸ் வச்சு அந்த சிலபஸ்ல இருக்கிற டாபிக்லாம் எங்க எங்கெல்லாம் புக்ல இருக்குதோ அந்த புக்கில் நோட் பண்ணுங்க. அதை திருப்பி திருப்பி படிங்க. அடுத்து இதை முடிச்ச உடனே ப்ரீவியஸ் கொஷின் எடுங்க. ப்ரீவியஸ் கொஷின் எடுத்துட்டு அந்த ப்ரீவியஸ் கொஷின்ல அந்த கொஷின் பேப்பர் வந்து புக்கில் கரெக்டா இருக்கா, அந்த சிலபஸ்ல கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு கிளியர் கிடைக்கும், நம்ம எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது. நம்ம எதுவுமே படிக்காம மொத்தமா வந்து ஒருத்தர் சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க படிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு சிலபஸ் இருக்குது, அந்த சிலபஸ் ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து புக்ஸ் கலெக்ட் பண்ணுங்க. அடுத்து ப்ரீவியஸ் கொஷின் கலெக்ட் பண்ணுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கொஷின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா முடிஞ்சா காசு இருந்தால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த கொஷின் பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்க படிச்சதை டெஸ்ட் போட்டு பாருங்க. இல்லைன்னா உங்களை டிஸ்கஸ் ஆசம் பண்ணி பாருங்க. எனக்கெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. யுவராஜ் ப்ரோ, விஜய் ப்ரோ, கற்பக அக்கா, நர்மதா அக்கா, தேவி அக்கா, கீதா அக்கா, ஜெயலட்சுமி அக்கா, இப்படின்னு எல்லாருமே வந்து எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அவங்கள நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, உனக்கு டேலண்ட் அதிகம், நீ படிப்படா, நீ படிச்சிருவிடா, நீ போட்டுருவிடா. ஏன்னா அந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதும் போதே அவங்க யாருமே இந்த எக்ஸாம் எழுதலை. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சில பேருக்கு எலிஜிபிலிட்டி இல்லை, ஒரு சில பேர் எக்ஸாம் எழுதலை. ஏன்னா ஏன் இது எழுதலைன்னா இது ரொம்ப கடினமான தன்மை. ரெண்டாவது வந்து எழுபத்தெட்டு வேகன்சி தான் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் எழுபது வேகன்சி, இப்போ ரிசல்ட் வரதுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி தான் எட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ எழுபத்தெட்டு வேகன்சி இருக்குது. அதனால வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்குது, நான் எழுதலா அப்படின்ட்டு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டே இந்த எக்ஸாம் எழுதலை. நான் சொன்னேன், குரூப் ஒன் தாங்க ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும், வேகன்சி கம்மி நினைக்கிறேன், ஆனால் போஸ்டிங் வந்து எல்லாமே ஹை லெவல் போஸ்டிங்கு, அதாவது பெண்களா இருக்கிற நீங்க கட்டாயமா எழுதலாம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அப்பயும் வந்து அவங்க வந்து அதை வந்து ஆஹ் இல்லடா வேகன்சி கம்மியா இருக்கு அப்படின்னு அவங்க எழுதலை. ஆனா நான் அதுல எங்க குரூப்ல நாங்கள் ஒருத்தன் மட்டும் தான் எழுதணும் அந்த குரூப்ல. ஆனா எல்லாருமே என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஏன்னா நான் படிக்கிறது, அவங்களோட கேள்வி கேட்கிற அந்த விதத்தை பார்க்கும்போது எல்லாருமே நம்பிக்கை வச்சிருந்தாங்க, கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு. அவங்க நம்பிக்கை அந்த வீண் போகல. கட்டாயமா நான் வந்து நான் வீட்டு எல்லாத்துக்குமே நான் இன்ஃபார்ம் பண்ணேன். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி ரிசல்ட் வந்துருச்சுங்கக்கா, வந்துருச்சு ப்ரோ அப்படின்னு எல்லாமே சொன்னேன். அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க, எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.
மேலும் வாழ்த்துக்களும் சொன்னாங்க. அதேமாரி என்னுடைய அதான் எனக்கு ரிசல்ட் கிளியர் பண்ணுறதுக்கு ஒன்று நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போடுறது, இல்லைன்னா பசங்களோட ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதான் எனக்கு எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸு நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் அதாவது ஒரு படிக்கிறங்கும் போது நீங்கள் நம்பிக்கை கைவிடக்கூடாது, நம்மளால முடியும் அப்படிங்கிற மாதிரி. எழுபத்தெட்டு வேகன்சி நான் பத்தே வேகன்சி தான் கூட நீங்கள் போட்டி போட்டு பார்க்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் வேகன்சியில் பலாயிரக்கணக்கான பேர் போட்டி போடும் போது எழுபத்தெட்டு வேகன்சிக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு டாப் போஸ்டிங்ல இருக்கிற போஸ்டிங் வந்து யாருமே வந்து போட்டியிட மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த எக்ஸாம் கடினத்தன்மை, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரெண்டாவது வேகன்சி கம்மி அப்படின்னு எழுதாத தன்மையில நீங்க அந்த இடத்துல அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களுடைய அந்த அந்த உங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கும். அடுத்தடுத்த எக்ஸாம் நம்ம படிக்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பத்தாயிரம் வேகன்சி ஐயாயிரம் வேகன்சில நம்ம பாஸ் பண்றதுக்கு போறது வந்து ஒரு இயல்பான விஷயம் தான். அதாவது இயல்பானங்கிறது வந்து நல்லா படிச்சா போட்டுடலாம். ஏன்னா வேகன்சி அதிகம் நம்மளுக்கு கம்யூனிட்டியில கிடைச்சிரும், இல்லைன்னா ஜென்ரல்ல கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கும். ஆனா இதுல இருக்கிற வேகன்சியே ஜென்ரல் வேகன்சி மாதிரி தான் இருக்குது. ஜென்ரல் வேகன்சி அது கம்யூனிட்டி, ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து அது கூட இல்லை, அந்த அளவுக்கு கூட வேகன்சி இல்லை. ஆனால் நம்ம அதை செலக்ட் பண்றோம், செலக்ட் ஆகிறோம், தமிழ்நாட்டில் செலக்ட் ஆகும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அடுத்த எக்ஸாம் நம்ம படிக்கிறதுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுனால அடுத்த எக்ஸாம் நம்ம வந்து இதுல எனக்கு மெயின்ஸும் நம்ம இன்னும் எக்ஸாம் எழுதலை, இன்டர்வியூ இருக்கு, இது நம்ம கிளியர் பண்ணுமான்னு தெரியாது எனக்கு. இதுக்கு மேலே நான் படிக்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இருந்தாலும் எனக்கு அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதுறதுக்கான கான்ஃபிடன்ட் வந்து இந்த எக்ஸாம் எனக்கு கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அதனால எந்த ஒரு எக்ஸாமையும் தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திறமையை அதில் பாருங்க. நீங்க படிச்சதை நீங்க ஒரு எக்ஸாம்ல வந்து நீங்க சப்ஸ்டியூட் பண்ணும்போது தான் நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க எக்ஸாம் எழுதலை, எனக்கு வேணாம், இந்த எக்ஸாம் வேகன்சி எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் அப்படிலாம் பார்க்காதீங்க. எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் நீங்க அதை இறங்கி அதை செஞ்சு பாருங்க. அதாவது எழுதி பாருங்க, எக்ஸாம் எழுதி பாருங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா நீங்க படிக்க, அதாவது நான் எல்லா எக்ஸாமும் எழுத சொல்றேன், நீங்க படிக்கிற சிலபஸுக்கும் அங்கே வைக்கிற எக்ஸாமுக்கும் கரெக்டாக இருந்துச்சுன்னா போட்டு பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதை விட்டுட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சுட்டு நான் இந்த எக்ஸாம் தான் எழுதுவேன், அதை எழுத மாட்டேன், அது என் சிலபஸ்ல வரல அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா சிலபஸ்ல வருது அப்படின்னா நீங்க அதை அட்டன் பண்ணி பார்க்கலாம். என்ன ஒரு நாள் தானே ஆக போகுது, அந்த எக்ஸாம் எழுதி பார்த்தா உங்களுக்கு தெரியும்ல. அதனால வந்துட்டு நீங்க வந்து எந்த ஒரு எக்ஸாமும் அவாய்ட் பண்ணாதீங்க, எல்லாருமே எக்ஸாம் எழுதுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாமினுடைய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கொஸ்டின் பேப்பரை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் அதே மாதிரி ஒரு குரூப் ஒன் மாரி ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் நிறைய இருக்கணும். ஹார்ட் ஒர்க் இருக்கிறதோட ஸ்மார்ட் ஒர்க் நிறைய இருக்கணும். கடைசி நேரத்தில் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? இதுதாங்க இந்த குரூப் ஒன். நான் என்னுடைய ஜெர்னில இது வந்து குரூப் ஒன் இப்படி தான் நான் ஹார்ட் ஒர்க் போட்டதை விட கடைசியில் ஸ்மார்ட் ஒர்க் நிறையா போட்டேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி.